ஆசிரமத்தில் வைத்து 15 வயது சிறுமியை பலாத்காரம் செய்த சாமியார் அதிரடி கைது. ஆதரவற்ற சிறுமி மாயம். விசாகப்பட்டினத்தில் உள்ள பிரபல ஆசிரமத்தில் தங்கியிருந்த சிறுமி மாயமான நிலையில் அந்த சிறுமி ஆசிரமத்தின் மடாதிபதியான swami poornanda என்பவர் பல முறை பாலியல் பலாத்காரம் செய்ததாக காவல்துறை உதவி ஆணையர் விவேகானந்தா NDTVக்கு பேட்டியளித்துள்ளார். கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் அந்த ஆசிரமத்தில் தங்கியிருந்த சிறுமி மாயமானதாக காவல்துறைக்கு புகார் வந்த நிலையில் அதிகாரிகள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தினர். தற்போது சிக்கியுள்ள swami poornanda கடந்த 2012ஆம் ஆண்டு வேறு ஒரு சிறுமியை பலாத்காரம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு கைதானவர் ஜாமீனில் வெளியே வந்த நிலையில் வழக்கு நிலுவையில் இருந்து வருகிறது. தற்போது மீண்டும் ஒரு சிறுமியை பலாத்காரம் செய்ததற்காக கைதாகியுள்ளார். அந்த ஆசிரமத்தில் ஆதரவற்ற 12 குழந்தைகள் தங்கியுள்ளனர். இதில் 4 பேர் பெண் குழந்தைகள். 64 வயதாகியும் திருமணம் செய்து கொள்ளாத swami poornanda 2 மாஸ்டர் டிகிரிகள் படித்தவர், ஆசிரியர் பயிற்சியும் பெற்றவர், சட்டக்கல்வியும் கற்றவர். இவர் மீது நில ஆக்கிரமிப்பு உள்ளிட்ட பல புகார்கள் உள்ளன. அதே நேரம் கைதான swami poornanda தன் மீதான குற்றச்சாட்டுகள் பொய்யானவை என தெரிவித்துள்ளார்.